சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி எட்டாவது ஊதிய குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி. சம்பள உயர்வு, போனஸ், ஓய்வூதியம் உள்ளிட்ட பல நன்மைகள் காத்திருக்கின்றன. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு பெரிய வர்த்தமானி, அதாவது எட்டாவது ஊதிய குழு டிஓஆர் அங்கீகாரம். மத்திய அரசு ஊழியர்களுக்காக நீண்ட நாளாக எதிர்பார்க்கப்பட்ட எட்டாவது ஊதிய குழுவிற்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ், அதாவது டிஓஆர் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அமைச்சரவை கூட்டத்தில் அக்டோபர் இருபத்தி எட்டு அன்று அங்கீகரிக்கப்பட்டது. இதன் மூலம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிஓஆரில் குறிப்பிடப்பட்டபடி சம்பளம் மட்டுமின்றி போனஸ், கிராஜுவிட்டி, வீட்டு வாடகை கொடுப்பனவு அதாவது ஹெச்ஆர்ஏ, பயண கொடுப்பனவுகள் மற்றும் ஓய்வூதியம் போன்ற பல நிதி சலுகைகளும் முழுமையாக மதிப்பாய்வு செய்யப்படும். இந்த ஆணையத்துக்கு முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். பேராசிரியர் புலக் கோஷ் பகுதி நேர உறுப்பினராகவும் பங்கஜ் ஜெயின் உறுப்பினர் செயலாளராகவும் உள்ளனர். இந்த ஆணையம் தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ளதுடன் பதினெட்டு மாதங்களுக்குள் தனது பரிந்துரைகளை மத்திய அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் எட்டாவது ஊதிய குழுவின் நன்மைகள். எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வந்தவுடன் சுமார் ஐம்பது லட்சம் அரசு ஊழியர்களுக்கும் அறுபத்தி ஒன்பது லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் பெரும் நிதி நன்மைகள் கிடைக்கும். சம்பள உயர்வு மட்டுமன்றி போனஸ், கிராஜுவிட்டி மற்றும் அலவன்சுகள் ஆகியவற்றிலும் முக்கியமான அதிகரிப்பு ஏற்படும். மேலும் அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் பணவீக்கத்தின் அடிப்படையில் மேம்படுத்தப்படும். வருடாந்திர செயல்திறனை அடிப்படையாக கொண்ட போனஸ் தொகையும் அதிகரிக்கப்படும் என நம்பப்படுகிறது. இந்நிலையில் ஏழாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழாக இருந்தது. எட்டாவது ஊதிய குழுவில் இது ஒன்று புள்ளி எட்டு முதல் மூன்று புள்ளி ஜீரோ வரை இருக்கும் என கணிக்கப்படுகிறது. இதனால் சம்பளத்தில் இருபத்தி ஐந்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை உயர்வு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. பணவீக்கம், ஜிடிபி வளர்ச்சி மற்றும் பணியாளர் தேவைகள் ஆகியவை இந்த உயர்வில் முக்கிய காரணிகளாகும். அதன்படி எப்போது அமலுக்கு வரும்? எட்டாவது ஊதிய குழு பரிந்துரைகளை சமர்ப்பித்த பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் புதிய ஊதிய அளவுகள் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டால் ஊழியர்களுக்கு அரியர் தொகை கூட வழங்கப்படும். மேலும் பொருளாதார நிலை கருத்தில் கொண்டு இந்த ஆணையம் தனது பரிந்துரைகளில் நாட்டின் பொருளாதார நிலை, நிதி நிலைமை, மாநிலங்களின் நிதி திறன் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளும். மேலும் பொதுத்துறை மற்றும் தனியார் துறைகளில் வழங்கப்படும் சம்பளம் மற்றும் சலுகைகள் ஆகியவற்றுடன் ஒப்பிட்டு நடைமுறைக்கு ஏற்ற பரிந்துரைகள் அளிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.